நண்பர்களே வணக்கம். உள்ளத்திற்கு ஒரு கப் தேநீர். ஒரு மடாலயத்தில் 4 துறவிகள் இருந்தார்கள். மௌனத்தில் ஈடுபடலாம் என்று தியானத்தில் அமர்ந்தார்கள். அமரும் முன் யாரும் ஒரு வார்த்தை கூட பேசிவிடக்கூடாது என்ற வாக்குறுதிகளை அளித்த பின்னரே அமர்ந்தார்கள். தியானம் அமைதியாக சென்று கொண்டிருந்தது. 4 துறவிகளுக்கும் மத்தியில் ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றப்பட்டிருந்தது. அது கரைந்து கரைந்து முடியும் தருவாயில் படபடத்தது. அதை கவனித்த ஒரு துறவி, அடடா மெழுகுவர்த்தி அணைய போகிறது என்றார். இன்னொரு துறவி, நாம் பேசக்கூடாது என்பதை மறந்துவிட்டீர்களா என்றார். சலசலவென்று என்ன பேசிக்கொண்டே இருக்கிறீர்கள் என்றார் மூணாம் அவர். ஆஹா, எதுவுமே பேசவில்லை நான் தான் என்றார் நாலாம் அவர். மற்றவர்களை குறை கூறும்போது தம் குறை தெரிவதில்லை. நன்றி. உற்சாகமான நாளாக அமையட்டும். வணக்கம்.